Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தொடங்கட்டும் என உங்களுடைய அனைவருக்கும் முருகனுடைய அருளும் சிவனுடைய அருளும் முழுவதுமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகிறது, நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதனை மையமாக வைத்து செயல்பட போகுதுன்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மற்றும் ராகுகேது பகவானை மிக அதிகமாக மையமாக வைத்து மட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்க போகிறது. இருபத்தி ஆறு ராஜா யாருன்னா குரு தான். குரு தான் பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே மிக அற்புதங்களை தரப்போகிறார். கிட்டத்தட்ட குரு பகவான் நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கத்தில் மிதுன ராசியில் இருப்பார். ஜூன் மாதம் வரை மிதுன ராசி. ஜூனுக்கு மேலே கரெக்டாக ஜூன் ஜூன் மாதம் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுறாரு, கடக ராசிக்குள்ள குரு பெயர்ச்சியாய் சென்றுவார். குரு பெயர்ச்சியான குரு பகவான் கடகராசியில கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரையும் கடகராசியில இருப்பார். அதற்கு பிறகு அதிசாரமாக அவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய சிம்ம ராசிக்குள்ள பயணம் செய்வார் என்பது கணக்கு. அப்ப பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே கிட்டத்தட்ட ஆறு மாதம் பொருளாதாரமும் ஆறு மாதம் மகிழ்ச்சிகளும் என பிரித்து கொடுக்க போறாரு. இந்த வட்டம் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் எல்லா விதமான விஷயங்களும் உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது, கிடைக்கிறது என்பதை உங்களுடைய உள் மனதிலிருந்து கூறுவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பார்க்கிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மை என்ன? ஏழரை சனி முடிஞ்சிச்சு. சனி பகவான் மூணாம் இடத்துக்கும் போயிட்டாரு. முயற்சிகள் பல விஷயங்கள் எடுத்தாச்சு. இனிமேல் என்னதான் செய்யணும்னு சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் வச்சுருப்பீங்க. அதேபோல் மகர ராசி என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நான் நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு சிறு வயதிலிருந்தே ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுலேருந்தே கடுமையாக போராடிட்டு தான் இருக்கீங்க. இந்த போராட்டம் என்பது யாருக்காக? உங்களுக்காகவா? உங்களுடைய நலனுக்காகவா? உங்களுடைய எதிர் எதிர்காலத்துக்காகவா? இல்லவே இல்லை. உங்கள் கூட சார்ந்தவங்களுக்காக, உங்கள் கூட பிறந்தவங்களுக்காக, உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைக்காக, அல்லது உங்களை நம்பி கட்டி உங்களை கட்டிக்கிட்ட உங்களுடைய மனைவிக்காக, அல்லது உங்களுடைய கணவருக்காக, இல்லை நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைக்காக, இல்லைன்னா உயிருக்கு உயிராக அன்புன்னு சொல்லி பாசமாக வச்சு நட்புன்னு சொல்லி உங்கள் கூடவே இருக்காங்களே, உங்ககிட்ட என்னென்னா தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு தேவையில்லாமல் உங்களை ஒரு பேப்பர் மாதிரி தூக்கி போடுறாங்களே, ஸோ அவங்களுக்காக தான் நீங்கள் இவ்வளோ நாள் போராடினீங்க, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க. இதுதான் உண்மை.
அப்போ போராடினேன் போராடினேன்னா உங்களுக்காக போராடினா தான் அது போராட்டம். ஸோ இனிமே போராடாத ஒரு போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன. இதை சரியான முறையில் பயன்படுத்த நீங்கள் ரெடியாக இருந்தால் போதும். சரியா? நீங்கள் கரெக்டான விஷயங்கள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய குடும்ப நலனுக்காக, உங்களுடைய எதிர்காலத்துடைய செயல்பாடுக்காக நீங்கள் செயல்படுத்த ரெடியாக இருந்தால் மட்டும் போதும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், எங்கே நீங்கள் கடந்த இரண்டு வருடங்களில் எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ, எந்தெந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துலலாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்கள்கிட்டயே வாங்கிட்டு உங்களை ஒரு டிஸ்டர்ப் பண்ணாங்களோ, அவர்கள் அனைவருக்கும் பாடத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தருது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையே இல்லை, வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராகு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. குருவுடைய பரிபூர்ண பார்வை உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகும்போது என்ன, தன வரவுகள் நன்றாக இருக்குங்கிறத சொல்ல முடியும். அப்புறம் கொஞ்சம் பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறனால என்ன ஆகும், கொஞ்சம் லாங்கில் போய் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அதே போல் வண்டி வாகனங்களில் அதாவது ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் உண்டு. ஓகேவா? ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இந்த வருடம் தான் சூப்பராக இருக்கும். ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை, புரிதலுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை. கண்ணால் பார்த்தோன்னே உங்கள் மனைவி புரிஞ்சுக்கிடுவாங்க, உங்கள் மனைவி மனசுக்குள்ள நினைக்கும் போது நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ இந்த எண்ணம் உங்களுக்கு இந்த வருடம் முதல் ஆரம்பம், பயன்படுத்திக்கோங்க. அதுக்கான விஷயங்கள் செயல்பட போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதேபோல் யாராவது மகராசி என்பவர்கள் அரசியல் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்க, அடிப்படை உறுப்பினராக கூட இருக்கீங்க, ஆரம்பத்துலேருந்து அடிப்படை உறுப்பினராகவே இருந்து இருந்து எதையுமே எதிர்பார்க்காத ஒரு நல்ல மா அதாவது எதையுமே எதிர்பார்க்காம நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தில் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, அரசியலில் மாவட்ட பொறுப்பளவில் நீங்கள் ஒரு பொறுப்பு வாங்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் கிரகங்கள் கொடுக்க போகிறது. பயன்படுத்திக்கோங்க. சரியான நபர்களை கூட வச்சு அதன் மூலமாக முன்னேறதுக்கு நீங்கள் வழிவகுத்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்பா வழி உறவுகள் அல்லது அப்பா வழி சொத்து, அப்பாவுடைய வேலை என்ற மூன்று விதமான பா செயல்பாடுகளில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது. சரியா? எந்த விஷயங்கிறது உங்கள் சுய ஜாதகம் தான் நிர்ணயம் பண்ணும். கட்டாயமாக அப்பா மூலமாக ஒரு முன்னேற்றம், அது வந்து நம்மளுடைய மகராசி பெண்களுக்கும் உண்டு, மகராசி ஆண்களுக்கும் உண்டு. எதிர்பாராத பணவரவு. நம்ம எதிர்பாராத பணம்னு என்ன, எப்படி எங்கள் லாட்டரி சீட்டு விழுந்துருமா, இல்லை கூரையை பிச்சுட்டு பணம் விழுந்துருமா? கிடையாது. நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச உதவி, நீங்கள் இப்போ ஒரு ஐம்பது வயசோ இல்லை நாற்பது வயசோ முப்பது வயசோ ஏதோ ஒரு வயசு ஆகட்டும், ஆனால் நீங்கள் சிறு வயசுலேருந்தே உதவி செய்ய குணத்துல தான் வாழ்ந்துருக்கீங்க. ஸோ நீங்கள் செஞ்ச உதவி இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத ஒரு சூழ்நிலைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பொருளாகவோ ஒரு பணமாகவோ ஒரு வாய்ப்பாகவோ கிடைக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார் எப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்காரோ அதே மாதிரி நீங்களும் ஜம்முன்னு போயிடலாம். ஓகேவா? அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் ஏற்பட போகுது. நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் இப்போ அடைய போறீங்கிறது க உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பரிபூர்ண பார்வை கிடைக்கி, தன்னம்பிக்கை, தைரியம் கூடும், எல்லா விஷயங்களும் வெற்றி கிடைக்கும்ங்கிறத தெளிவாக சொல்லலாம். ஓகே, இப்போ மகர ராசி அன்பர்கள் இவ்வளோ நன்மையை அடைய போகிறீங்க. ஓகே, இந்த வருஷத்தில் என்ன விஷயம் கவனமாக இருக்கணும் அதை சொல்லிடுங்க அப்படின்னு தானே எதிர்பார்க்கீங்க. கட்டாயமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், யாரிடமும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆலோசனை கேட்காதீங்க. அதே போல் நீங்கள் ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் மிஸ்டேக் பண்ணுறீங்க. என்னென்னா, ஒரு புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க, புதிய விஷயம் உருவாக்குறீங்க, தொழில் சார்ந்த விஷயங்களையோ வேலை சார்ந்த விஷயங்களையோ ஒரு உங்களுடைய திறமையை வச்சு ஏதாவது செயல்படுத்துறீங்கன்னா அதை வெளிப்படையாக யார்ட்டையும் சொல்லிட்டு செய்யாதீங்க. எந்த புது வாய்ப்பு வந்தாலும் சரி, புதிய விஷயமா இருந்தாலும் சரி, முடிச்சுட்டு மற்றவங்களுக்கு தெரியட்டும். முடிக்கிறதுக்கு முன்னாடி யார்ட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் சொன்னனால தான் நிறைய ஃபெயிலியர். உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். ஐயா நான் சொல்லாமல் இருந்து நிறைய ஜெயிச்சிருக்கேன், சொன்னனால பல விஷயங்களை நிறைய விஷயம் தோற்றுருக்கேன்னு சொல்லி சொல்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். அந்த நிலை உங்களுக்கு கடந்த காலத்தோடு போயிட்டோம். இந்த எதிர்காலமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களுடைய ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மனசுக்குள்ளே வச்சு ஜெயிச்சு காட்டுங்க, வெற்றி பெறுவீங்க. ஓகேவா? ஸோ வெளிப்படையாக சொல்கிறத நிப்பாட்டிக்கோங்க. பணம் கொடுக்க வாங்க விஷயங்களை தேவையில்லாமல் தலையிட வேண்டாம். ரிலாக்ஸாக இருங்க, நல்ல சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கான ஒரு எதிர்காலம் சூப்பராக காத்திருக்கு. ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய மகர ராசிக்காரர்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா கரெக்டாக ஒரே ஒரு வழிபாடு தான். பௌர்ணமி, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பௌர்ணமி அன்று உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன், மாரியம்மன், முத்து மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய அம்மனை போய் ம மனசார வழிபாடு செய்யுங்க. அம்மனுடைய பரிபூர்ண ஆற்றல் உங்கள் லைஃப்பை பெரிய டேர்னிங் கொண்டு போகும்போது, நிறைய மகிழ்ச்சியை கொடுக்க போது வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க போகிறீங்க. நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு எனர்ஜி ஆஃப் பவர், அது எந்த மாற்றம் முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு வருடம் தொடங்கும் போது நம்மளுக்கு இருக்கும். போன வருடம்லாம் நமக்கு இது கிடைக்கல, இந்த வருடமாவது நமக்கு கிடைக்குமா, இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிஸ்டாச்சும் நம்ம டிக் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த உங்களுடைய முள் மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் விடை எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம்னு சொல்லி நீங்கள் பிறந்த ஊர் ஆகிய விவரங்கள் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிடலாம். அப்போ உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக லக்னம் மற்றும் தற்போது நடக்கும் தசா புத்தி இதெல்லாம் வச்சு ஃபில்டர் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு துல்லியமாக பதிலளிக்க முடியும். ஜாதகமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக பலன் சொல்ல முடியும். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பிரசன கருவியை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை துல்லியமாக கணக்கிட முடியும். இந்த கருவி எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வெற்றிலை பிரசனம், சாமக்கோள் பிரசனம், சோவி பிரசனம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடிகார பிரசனம், அப்படின்னு நிறைய வகையான விதமான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதை வச்சு துல்லியமாக உங்களுடைய எதிர்காலத்தை கணக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஸோ இதை கட்டாயமாக நீங்கள் கவனமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் என்னோட அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.